அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam டிவி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எத்தனையோ அமாவாசைகள் இருந்தால் கூட இந்த ஆனி மாதத்தில் வரும் அமாவாசையானது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசைங்க. அதே மாதிரி இந்த அமாவாசையானது ஜூன் 25ஆம் தேதி வருகின்ற புதன்கிழமை ஜூன் 25ஆம் தேதி amavasai திதியானது வருதுங்க. இந்த amavasai நாட்களில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படிப்பட்ட பரிகாரங்களை செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தையோட ஆசி இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்வில் குலம் ஆனது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த amavasai நாட்களில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கோவிலுக்கு போவோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி மனித பிறவி மகத்தான பிறவிங்க. மனிதனாக பிறந்தால்தான் இறைவனை எளிதில் அடைய முடியும். வேறு எந்த பிறப்புக்குமே இந்த சிறப்பானது கிடையவே கிடையாதுங்க. வானுலகில் தேவராக இருந்தாலும் கூட இறைவனை தரிசிக்கத்தான் முடியுமே ஒழிய அவரோடு இரண்டர கலக்க முடியாது. ஆக இத்தகைய அரிய மனித பிறவியை தந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வாரிசுகள் நடத்தும் ஒரு விழாவாக அமாவாசையானதை நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. சூரியனின் வடக்கு திசை பயணம் துவங்கும் உத்தராயண காலத்தின் துவக்கமான இந்த காலை பொழுதுல புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த amavasai நாட்களில் நம்ம குலதெய்வத்தை வழிபடுறதுனால நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. amavasai அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாள் என்பது அனைவருக்குமே தெரியுங்க. அதே போல் பௌர்ணமி என்பதை குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் amavasai அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவதோட குலதெய்வத்தையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அமாவாசையில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? ஒவ்வொரு amavasai அன்னைக்குமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறது ஒரு நியதிங்க. amavasai போலவே பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். வளர்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி வரும் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு எல்லாமே செய்யப்பட்டு வராங்க. இது காலங்காலமே நடக்கிற ஒரு விஷயமாக இருந்தால் கூட amavasai தோறுமே கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாகிடுவாங்க. இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்களா பிரச்சனைகளும் நிம்மதி இன்மையும் ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
எனவே நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு amavasai தினத்திலுமே உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜை செஞ்சு வழிபடலாம். அல்லது ஆற்றங்கரைக்கு நீங்கள் போய் சென்று வழிபட்டால் இன்னும் சிறப்பு. பித்ரு எனப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் amavasai தினத்தில் நம்மளோட வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை நம்ம சமைச்சு படையலிட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு முதல்ல உணவிட்டால் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆசையையும் முழுமையாக நமக்கு கிடைக்க செய்யும். அமாவாசையில் உணவேதும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டு வர்றதுனால சகல சௌபாகியங்களும் உண்டாகும் அப்படின்னு காலங்காலமாகவே இருந்து வர ஒரு விஷயங்க. விரதம் இருந்து சிறந்த நாளாக சொல்லப்படுகிறதுங்க. amavasai நாட்களில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது அப்படிங்கிறது விசேஷ சக்திகளை கொடுக்கும். இது உங்களிடம் இருக்கும் கெட்ட சக்திகளை விலகி ஓட செய்யுங்க. முதல்ல வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீருடன் சிறிது அளவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து எடுக்கலாங்க. அதுக்கப்புறம் காலை மாலை இரு வேளைகளுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். குறிப்பாகவே amavasai நாட்களில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் அசைவ உணவை முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. amavasai நாளின் போது அசைவ உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகும். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை அப்படிங்கிறதுனால இந்த amavasai தினத்தில் அசைவ உணவை உண்ணாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே அதில் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்த சைவ உணவை நீங்கள் சேர்த்துக்கிறதும் தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் நீங்கள் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதும் அது மட்டும் இல்லாமல் ஒலிக்க விடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது சின்ன சின்ன மந்திரங்களை கூட நீங்கள் amavasai நாட்களில் உச்சரித்து வரலாம். நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. பொன் பொருள் சேரவும், சகல சௌபாக்கியம் கிடைக்கவும், குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மண்பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வைங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களால் முடிந்தால் நைவேத்தியம் வைத்து நீங்கள் வழிபடலாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க சிறிதளவு கற்கண்டாவது நீங்கள் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி அந்த amavasai நாட்களில் நைவேத்தியமாக நீங்கள் வைத்து வழிபட்டு வர்றதுனால உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியுங்க. நம்ம முன்னோர்களை வேறு எந்தெந்த வகையில் நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாங்க. துவாபர யுகம் மற்றும் கலியுகத்தில் பிதுர்கள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டாங்க.
வானிவியல் கணியலின்படி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில கூடுகின்ற போதுமுள்ள ஒரு காலம்தான் amavasai நாளாக சொல்லப்படுதும். சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறோம், சந்திரனை மதுர்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறோம். எனவே சூரியனும் சந்திரனும் எமது பிதா மாதாக்களாகிய வழிபாடு தெய்வங்களாகுங்க. சூரிய பகவானானது ஆண்மை, ஆற்றல், வீரம் என்பவை எல்லாமே எமக்கு தர வல்லவர். சந்திரன் நம்மளோட மனதுக்கு திருப்தியானவர். இதனால மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் எல்லாமே தரக்கூடியவர் தாங்க சூரிய பகவான். இத்தகைய பெருமைகளை எல்லாமே நமக்கு தருகின்ற சூரிய சந்திரனை தாய் தந்தை இழந்தவங்க amavasai பூரண தினங்களில் வழிபாடு செய்கிறவங்க. இந்த ஆனி amavasai நாட்களில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து உங்களுடைய கடமைகள் எல்லாம் முடித்து நீங்கள் பிதுர் தர்ப்பணம், அன்னதானம் செய்கிறதுனே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் பிதுர் தேவர்களை சிதர்த்தையோடு வழிபாடு செஞ்சு சிதார்த்தம் செய்கிறதுனால பிதுர்களோட தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் திதியானது பலன்களை நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் வழங்குபவர் சூரியன். அந்த தேவதைகளே மறைந்த நம்மளுடைய முன்னோரிடம் பலன்களை சேர்க்கிறது. அதனால தான் சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. amavasai நாட்களில் தீர்த்தங்கரையில் நீராடும் போது பிதுர்காரகராகிய சூரியனுக்கு அர்க்கியம் செய்து இரு கைகளாலும் நீர் விடுவது மிகுந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சமுத்திரத்தில் அல்லது புண்ணிய நதிகளில் நீராதியுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி 3 முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் இவங்க அருளை பூரணமாக பெற முடியும். அதாவது சூரியனை பார்த்து நம்ம வணங்கி வரதுனாலையும் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருயுகம், திரதயுகம், வருஷ திதி நாளில் முன்னோர்கள் நேரில் வந்து நாம் கொடுக்கும் உணவையும் வழிபாட்டையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. யுகங்களில் பூ உலகத்தில் தர்மம் தலைத்திருந்தால் இந்த நிலையானது இருந்தது. ராமன் அயோத்தி திரும்பி பட்டம் கட்டிய நாளில் தரசரர் நேரில் தோன்றி தன்னோட பிள்ளையை ஆசியளித்த மகிழ்ந்ததாக ராமாயணம் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பிள்ளைக்குரிய முழு தகுதியை ஒருவன் பெற வேணும் அப்படின்னா வாழும் காலத்திலேயே பெற்றோரை கவனிப்பதோடு இறப்புக்கு பிறகுமே பிதுர்கடனை முறையாக செய்ய வேண்டுங்க. சிரத்தையுடன், அதாவது அக்கறையோட செய்வதற்கு சிதார்த்தம் அப்படின்னு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இறந்ததுக்கு அப்புறமே நம்மளோட வாழ்வு தொடர்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நமக்கு இந்த கடமையானது நினைவூட்டுகிறதுங்க. இறந்த முன்னோர்களோட நற்கதிக்காகவும் அவங்களோட பூரண ஆசையை வேண்டியும் சந்ததியினர் இந்த கடமைகளை எல்லாமே செய்கிறாங்க.
இந்த சடங்கினை தீர்த்தக்கரையில் செய்வது வழக்கங்க. முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த வகையில் சிதார்த்தம் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது சொல்லும் மந்திரத்தோட பொருளை தெரிந்து கொண்டு நீங்கள் செல்லும்போது தானே நிச்சயமான பலன் கிடைக்குங்க. மனித வாழ்வு இறப்புக்கு அப்புறமும் தொடர்கிறது அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து செய்யும்போது இந்த சடங்கானது பொருளுடையதாகும். முன்னோரை வழிபடும் நாட்களில் இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதங்க. இந்த மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபட்டு பாருங்கள். உங்களோட வாழ்வை பல அதிசயங்கள் நடப்பதை உங்களால் காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம amavasai தினத்தில் என்னென்ன வழிபாடுகள் செஞ்சால் நம்மளுக்கு முழுமையாக முன்னோர்களோட ஆசையானது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views, thank you.